வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஜி பரமேஷ். இன்னைக்கு நீங்க பார்க்க போற காணொளி நாட்டுப்பற்று கதைகளம் கொண்ட திரைப்படங்கள் என்றாலே நம் நினைவுக்கு முதலில் வருவது கேப்டன் அவர்கள் நடித்த திரைப்படங்கள் தான். அந்த படங்களின் வரிசையில் வல்லரசு படத்தை பற்றி காணொளி விரைவில் வருகிறது கற்றது கையளவு ஜி பரமேஷின் சேனலில். நண்பர்களே, இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா ஜி பரமேஷின் கற்றது கையளவு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.